அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. யாரெல்லாம் என்னமாதிரி இப்படி ராத்திரி 1 மணிக்கு சஹருக்கு சமைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ தான் சென்னை வந்தேன். ஸோ என்னென்னா வேகமாக வந்தேன். சரி, வரும்போதே ஏதாவது வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தா கொஞ்சம் அங்கேயும் நாளைக்கு சமைக்கிற மாதிரி தான் பிளானு. ஸோ அதனால் வீட்டுக்கு வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு முட்டை வேக வச்சுருக்கேன், வாழைக்காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தக்காளி சாதம் பண்ணிவிட்டு வாழைக்காய் வறுத்துட்டு முட்டையை சும்மா அவிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி சமைச்சிட்டு இருக்கேன். யாரெல்லாம் இந்த லேட் நைட் சஹருக்கு சமைச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் எனக்கு 6:30 மணிக்கு ஷூட்டு. ஸோ அதனால் விறுவிறுன்னு சமைச்சிட்டு ஒரு 3 மணி நேரம் தூங்கி விட்டேன் என்றால் காலையில் சஹர் செய்து விட்டு கிளம்புறதற்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது ஒரு மாதிரி கடையில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா இந்த நேரத்தில் எனக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறதுனால தான் ஏதோ இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழுகங்க மாதிரி நம்மளால் முடிஞ்சதை சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். யாராவது கேட்டிங்கன்னா கடையில் தான் வாங்கி தருவேன். ஏன்னா நான் சமைச்சு கொடுத்து யாரையும் கொடுமைப்படுத்த மாட்டேன். பட் இருந்தாலும் யாரெல்லாம் என்னமாதிரி மிட் நைட் சமையல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.